தலித் இளைஞர்கள் படுகொலையை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம். virudhunagar பழைய பேருந்து நிலையம் அருகில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக அரக்கோணம் பகுதியில் கடந்த சட்டமன்ற தேர்தல் பணியில் ஈடுபட்டிருந்த சோனூர் கிராமத்தை சேர்ந்த தலித் இளைஞர்கள் சூர்யா, அர்ஜுன் ஆகியோர் படுகொலை செய்த பாமக மற்றும் அதிமுகவை சேர்ந்த பழனி என்பவரை கைது செய்ய வலியுறுத்தி இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர தலைவர் செல்வம் அவர்கள் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் கலைவேந்தன், மாவட்ட செயலாளர் முருகன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். இரட்டை படுகொலைக்கு, இரட்டை படுகொலைக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அரக்கோணம் அருகே, அரக்கோணம் அருகே அர்ச்சுனன் சூர்யாவை, அர்ச்சுனன் சூர்யாவை அடித்து படுகொலை செய்த, அடித்து படுகொலை செய்த பாமக ரவுடி கும்பலை, பாமக ரவுடி கும்பலை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். கைது செய், கைது செய். அர்ச்சுனன் சூர்யாவை, அர்ச்சுனன் சூர்யாவை அடித்து படுகொலை செய்த பாமக ரவுடி கும்பலை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில், வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது செய், கைது செய். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஜாதி வெறியை தூண்டும், ஜாதி வெறியை தூண்டும் பாமக ரவுடி கும்பலை, பாமக ரவுடி கும்பலை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.